தாவும் குரங்குகளுக்கு வேலி! ராஜபக்ஷர்களின் முடிவு ஆரோக்கியமானதா? இந்த அரசாங்கம் யாருடையது?
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
தாவும் குரங்குகளுக்கு வேலி! தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தொன்று சனிக்கிழமையன்று ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதிக்கு முன் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும். இப்போது முகமூடி அணிந்தவர்கள் திறந்த வெளியில் நடனமாடும் நேரம் வந்துவிட்டது. அதாவது சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு இவ்வளவு காலமும் தனி அமைப்புகளை உருவாக்கிக் கொண்டிருந்தவர்கள் சொந்த குழுக்களில் இணைய வேண்டும். தயாசிரி, திலங்க, ருஷான், அர்ஜுன என பலரது பெயர்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி உருவாக்கப்படவுள்ளதாக கூறப்படும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர, பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் ரணசிங்க மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலங்க சுமதிபால ஆகியோர் இணையவுள்ளதாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. குருநாகல் மாவட்டத்தில் பண்டுவஸ்னுவர தொகுதி அமைப்பாளர் பதவி தயாசிரி ஜெயசேகரவுக்கு வழங்கப்படவுள்ளது என்றும், களுத்தறை மாவட்டத்தில் உள்ள ஐமசவின் மாவட்ட அமைப்பாளராக திலங்க சுமதிபாலவும் பொலன்னறுவை தொகுதி அமைப்பாளராக ரோஷான் ரணசிங்கவும் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செய்தியால் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கடுப்பாகியுள்ளார். சஜித்துடனான இரகசிய ஒப்பந்தத்தை வெளிப்படுத்துமாறு தயாசிரிக்கு மைத்திரி சவால் விடுத்துள்ளார். தயாசிரி ஜெயசேகர உள்ளிட்டோர் எதிர்வரும் ஆகஸ்ட் எட்டாம் திகதியன்று ஐமசவில் இணைவதற்கு ஏற்கனவே இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும், முடிந்தால் அது தொடர்பில் செய்து கொண்ட உடன்படிக்கைகளை வெளியிடுமாறும் சவால் விடுப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தயாசிரியினால் ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் அமைப்பாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததால்தான் மைத்திரி கடுப்பாகியுள்ளார். ஒரு குழு ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஏலம் விட முயல்வதும், மற்றொரு குழு தமது தனிப்பட்ட அரசியல் இலாபங்களுக்காக எமது கட்சியை ஐக்கிய மக்கள் சக்தியிடம் காட்டிக் கொடுப்பதற்கும் செயற்படுவது மிக தெளிவாக தெரிகிறது என்கிறார் மைத்திரி. தயாசிரி மட்டுமல்ல, கலஸ், அர்ஜுன போன்ற பலரும் ஆகஸ்ட் எட்டாம் திகதியன்று சுகததாசவில் நடைபெறவுள்ள ஐமச கூட்டணி மாநாட்டில் சஜித்தின் ஆதரவை பலப்படுத்த ஏற்கனவே தீர்மானித்துள்ளனர். ரணிலுக்கும் சஜித்துக்கும் விசுவாசமானவர்கள் வழமையாக தாவுகின்றனர். அதுபோன்ற அரசியல் மிருகங்களை ஒருபோதும் தாங்கள் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என்று அனுரகுமாரவும் அண்மையில் கூறியிருந்தார். இப்படிப்பட்ட அனுகூலங்களை பெறுவதற்காக துள்ளி குதிப்பவர்களால் தான் நாடு இப்படி அடிபடுகிறது. அதனால்தான் மக்கள் விரோத வரலாற்றைக் கொண்ட எவரும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக எங்கள் பக்கம் சேரமாட்டார்கள் என்று உறுதியான நிலைப்பாட்டில் அனுர கூறினார். ராஜபக்ஷர்களின் முடிவு ஆரோக்கியமானதா?
ஜனாதிபதி ரணில் தேர்தலில் போட்டியிடப் போவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரணில் சுயேச்சை வேட்பாளராக போட்டியிட கட்டு பணத்தை செலுத்தினார். எனவே ராஜபக்ஷர்கள் தற்போது முடிவெடுக்க வேண்டும். தம்மிக பெரேரா இவ்வளவு காலமும் தம்மிக்க பெரேராவை காட்டி காட்டி ரணிலை மிரட்ட முயன்றனர். இந்நிலையில் ராஜபக்ஷர்களின் முடிவு இன்று திங்கட்கிழமை அறிவிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை தீர்மானம் எடுக்கப்படும் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்தின் ஊடக பேச்சாளராக தோன்றும் உதயங்க வீரதுங்க மீண்டும் ஊடகங்களுக்கு முன்னால் வந்துள்ளார். மொட்டுவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் முகநூல் பதிவு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை மொட்டு நிர்வாக சபை கூட்டத்தில் தம்மிக்க பெரேராவே மொட்டுவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவார் என உதயங்க கூறுகிறார். பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேராவை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கு சகோதரர் பசில் நேரடியான தீர்மானத்தை எடுத்துள்ளதாகவும் உதயங்க கூறுகிறார். நாமல் மகன் இனி ரணிலுடன் இணைந்து பணியாற்ற விரும்பவில்லை என்றும் உதயங்க கூறுகிறார். கடந்த காலங்களில் உதயங்க சொன்ன அனைத்து கதைகளும் இதுவரையில் பொய்யாகி போயுள்ளன. ஆனால் உதயங்கவும் விடுவதாக இல்லை. சில யூடியூபர்கள் அவரையே பேட்டி காண்கின்றனர். ஏனென்றால் உதயங்க சொல்லும் கதைகள் ஹிட்டாகுகின்றன. அதுதான் அவருடைய பிசினஸ் ட்ரிக்ஸ். உதயங்க ஏன் இவ்வாறு கூறினார்? எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் மொட்டு அமைப்பின் ஸ்தாபகரான முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையில் கடந்த சில நாட்களாக பல சுற்று பேச்சுக்கள் இடம்பெற்றுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் கடந்த ஜூலை இருபத்தைந்தாம் திகதியன்று மஹிந்த சிந்தனையை காக்கும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைப்பின் வாட்ஸ்அப் குழுவில் கலந்துரையாடல் இடம்பெற்றதாக நாமலின் நெருங்கிய உதவியாளர் தமித் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி வேட்புமனு மற்றும் உருவாக்கப்படவுள்ள கூட்டணி தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. அங்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு முப்பது வீதமும் மாகாண சபைகளுக்கு முப்பத்தைந்து வீதமும் பாராளுமன்றத்திற்கு நாற்பது வீதமும் இட ஒதுக்கீடு வழங்க ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளார். ஆனால் பசில் ராஜபக்ஷ உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு தொன்னூறு வீதமும் பாராளுமன்றத்திற்கு எழுபது வீதமும் மாகாண சபைகளுக்கு எழுபது வீதமும் கோரினார். எவ்வாறாயினும் இருவருக்கும் இடையிலான கலந்துரையாடல் தீர்வின்றி முடிவடைந்த போதிலும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்ஷ மீண்டும் ஞாயிற்றுக்கிழமையன்று சந்திக்கவுள்ளதாக வாட்ஸ்அப் குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கதைகளின் உண்மை எதுவாயினும் ராஜாங்க அமைச்சர் லொஹானுக்கும் நாமலுக்கும் இடையில் இடம்பெற்றதாக கூறப்படும் சண்டை தொடர்பில் சில சமூக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. லொஹான் நாமலின் வீட்டிற்குள் குதித்ததால் அடிதடி சண்டையேவதை தடுத்தார் ஷிராந்தி என்று அந்த செய்திகளில் கூறப்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவிற்கும் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவிற்கும் இடையில் காரசாரமான வார்த்தை பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
கொழும்பில் உள்ள நாமல் ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு இரவு சென்றுள்ள லொஹான் ரத்வத்தவுடன் ஏற்பட்ட இந்த வாக்குவாதம் மோதலாக மாறியது. வீட்டில் உள்ளவர்கள் தலையிட்டுதான் நிலைமையை கட்டுப்படுத்தியுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பது தொடர்பில்தான் இருவருக்கும் இடையில் இந்த வார்த்தை பரிமாற்றம் இடம்பெற்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வீட்டில் இருந்த ஷிரந்தி ராஜபக்ஷ தலையிட்டு இருவருக்கும் இடையே நடந்த சண்டையை நிறுத்தினார். எனினும் இது பொய்யான கதை என தமித்த விக்ரமசிங்க போன்ற நாமலின் நண்பர்கள் கூறுகின்றனர். லொஹானும் நாமலும் கூட சந்திக்கவில்லை என தமித்த விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தமித்த அப்படிச் சொன்னாலும் அந்த கதை உண்மை என்று அமைச்சர்கள் சிலர் கூறுகின்றனர். அந்த கதைகள் உண்மையோ பொய்யோ எதுவாக இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு வழங்கப்படுமா என்ற கேள்விக்கு தற்போது பதில் கிடைத்திருக்கிறது. எவ்வாறாயினும் முன்னதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பலமான ஒருவர் நாமலை சந்தித்து நாமலுக்கு பிரதமர் பதவியை வழங்குவதாக கூறினார். அந்த கதையின்படி கடந்த வாரம் நாமலை சந்திக்க ஐதேக தலைவர்களில் ஒருவர் சென்றுள்ளார். இருவருக்கும் நன்கு தெரிந்த மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒருவரின் வீட்டில் இந்த சந்திப்பு நடந்துள்ளது. நாமல், இம்முறை வேட்புமனுக்களை வழங்க ஜனாதிபதிக்கு உதவுங்கள். நீங்கள் கேட்கும் பிரதமர் பதவியையோ அல்லது சிறந்த அமைச்சரவை அமைச்சு பதவியையோ வழங்குவோம் என்று ஐதேகவின் பலமானவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரே, தனிப்பட்ட ஆதாயங்களை நான் விரும்பவில்லை. எனக்கு பிரதமர் பதவி வழங்கினால் அது குறித்து கட்சியுடன் பேச வேண்டுமே தவிர என்னுடன் அல்ல என்று நாமல் அந்த கோரிக்கையை பணிவுடன் நிராகரித்துள்ளார். இல்லை நாமல், யோசித்துப் பாருங்கள் என்று ஐதேகவின் பலமானவர் மீண்டும் கூறினார். உண்மையை பேசுவோம். ஜனாதிபதியை ஆதரித்தோம் என்று வைத்துக் கொள்வோம். முதலில் நமது கட்சி எங்கே என்று சொல்ல வேண்டும். ஏனெனில் மொட்டு தனி கட்சியான மிகப்பெரிய கட்சியாகும். அப்போது நாம் யாருக்கும் மாலாக இருக்க முடியாது. எமக்கு கொடுக்கப்பட்ட இடம் என்ன என்று நாமல் கேட்டார். நாங்கள் அவற்றை பற்றி விவாதிக்கலாம் என்று யுஎன்பி தலைவர் கூறினார். ஆமாம், அதைத்தான் நான் தனிப்பட்ட மட்டத்தில் சொன்னேன். என்னிடம் பேசி பயனில்லை. அதனால்தான் கட்சியுடன் பேச வேண்டும் என்று சொன்னேன் என நாமல் கூறினார். உண்மையில் ஜனாதிபதியும் நாமும் மிகவும் நட்புடன் இருக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மிகவும் நட்புடன் பழகுகின்றனர். அந்த புரிதல் எங்களிடம் உள்ளது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு கூட்டணி அரசியல் பற்றிய புரிதல் இல்லை. இப்போது பாருங்கள், சுதந்திர கட்சியின் ஒரு குழுவை பிரித்தெடுத்து அவர்களுக்கு தனிப்பட்ட சலுகை வழங்கப்படுகிறது. ஜனாதிபதி ரணிலிடம் அப்படி எல்லாவற்றிலும் துண்டுகள் உள்ளன. அவரிடம் முழுமையான கட்சிகள் இல்லை. தனிப்பட்ட முறையில் நல்லது, ஆனால் கூட்டணிக்கு அது உகந்தது அல்ல என்று முதிர்ச்சியடைந்த அரசியல் கருத்தை நாமல் வழங்கினார். நாமலின் பேச்சை கேட்டுக் கொண்டிருந்த ஐதேகவின் பலமானவர், ஆம், எதிர்வரும் காலங்களில் அது பற்றி பேசுவோம் என்றார். பொறுத்திருங்கள். அது மட்டுமில்லை அச்சோ, அது மட்டுமில்லை, இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றன. கம்பஹாவில் பிரசன்ன ரணதுங்க இருக்கிறார், ருவான் விஜயவர்தனவும் இருக்கிறார். அவர்களில் யாருக்கு மாவட்ட தலைவர் பதவியை வழங்குவது?
உங்களிடம் காலியைச் சேர்ந்த மனுஷவும் வஜிர அபேவர்தனவும் எங்களிடம் ரமேஷ் பத்திரனவும் இருக்கின்றனர். அவர்களில் யார் அந்த மாவட்டத்தை வழிநடத்துவார்கள்? அனுராதபுரத்தில் ஷஹான், ஹாரிசன் இருக்கிறார்கள். அப்போது யார் அங்கு தலைவர்? கொழும்பு மாவட்ட தலைவராக ரவி கருணாநாயக்கவையா அல்லது காமினி லொக்ககே மற்றும் சரத் வீரசேகரவையா நியமிப்பது என்றும் நாமல் கேள்வி எழுப்பியுள்ளார். நாங்கள் யாருடைய வாலாகவும் இருக்க விரும்பவில்லை. ஏனென்றால் மொட்டு கட்சியே சுதந்திர கட்சி போல் துண்டு துண்டாக உடைந்து போகும் வரை என்னால் பார்த்திருக்க முடியாது. கட்சி எடுக்கும் முடிவே இறுதி முடிவு என நாமல் கூறினார். ஆமாம், அதை பற்றி பேசலாம். இது பற்றி நான் ஜனாதிபதியிடம் சொல்கிறேன் என்று கூறிவிட்டு ஐதேக தலைவர் புறப்பட்டுச் செல்ல எழுந்தார். மொட்டு என்பது மிகப்பெரிய கட்சி. எனவே கூட்டணி அமைப்பதென்றால் மொட்டு எந்த இடத்தை பெறும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புவதாக ஜனாதிபதியிடம் கூறுங்கள். நாங்கள் ஜனாதிபதிக்கு உதவி செய்தோம். ஆனால் இறுதியில் அவர் எமது கட்சியை உடைக்க முயன்றார். அதற்கெல்லாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் நாமல் கூறினார். இதெல்லாம் நாமல் தரப்பின் வாதமாக இருந்தாலும் அப்போது வரையில் பெசில் தரப்பிலிருந்து பச்சை கொடிதான் காண்பிக்க இருந்துள்ளது. ஜனாதிபதி ரணில் கடந்த வியாழக்கிழமை காலை ஃப்ளவர் வீதியில் உள்ள தனது அரசியல் அலுவலகத்திற்கு சென்றார். அதற்குள் பெசிலும் அங்கு வந்துள்ளார். இருவரும் தனி அறையில் அமர்ந்து ஜனாதிபதி தேர்தலின் எதிர்காலம் குறித்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். இதேவேளை பொமொட்டுவை சேர்ந்த பல தலைவர்களும் ரணிலின் அலுவலகத்திற்கு வந்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு சந்திப்பது என்பது தொடர்பில் அனைவரும் சிநேகபூர்வமாக உரையாடியதாக வதந்தி பரவியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமையன்று ரணிலை சந்தித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று அவர்கள் அனைவரிடத்திலும் பெசில் கூறியுள்ளார். முடிவெடுப்பதென்பது ஒன்று, மொட்டு கட்சி பிளவடைய வேண்டும். இல்லாவிட்டால் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க வேண்டும். அதற்கு அப்பால் எதுவும் இல்லை. இந்த அரசாங்கம் யாருடையது? கடந்த வாரம் வியாழக்கிழமையன்று ஒரு பரபரப்பான நாளாகவும் மங்களகரமான நாளாகவும் இருந்தது. கொழும்பில் இரண்டு பிரபல ஊடகவியலாளர்களின் இரண்டு திருமண நிகழ்வுகள் இடம்பெற்றன. ஒருவர் தெரண செய்திகளின் பொறுப்பாளர் யுவராஜின் திருமணம், மற்றையது ஊடகவியலாளர் ஷியாம் நுவன் கனேவத்தவின் திருமணம். ஷியாமின் திருமண விழா கொழும்பில் உள்ள வாட்டர்ஸ் ஏஜ் ஹோட்டலில் நடைபெற்றது. அதில் சாட்சி கையொப்பமிட பிரதமர் தினேஷ் குணவர்தன வந்திருந்தார். அன்றைய தினம் பாராளுமன்றத்தில் முக்கிய விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போதிலும் சாட்சியங்களில் கையொப்பமிடுவதற்கு பிரதமர் தினேஷ் சரியான நேரத்தில் அங்கிருந்தார். இன்றைக்கு ரொம்ப ஹாட் அண்ட் பிசி நாள். பார்லிமெண்ட்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் இதற்கு வராமல் எப்படி என்று சொல்லிவிட்டு மணமக்களை வாழ்த்திய பிரதமர் சாட்சி கையொப்பமிட்டார். ஷியாம் மணப்பெண்ணுடன் வந்து பிரதமருக்கு ஒரு சிறிய நினைவு பரிசை வழங்கிய போது, எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்மெண்ட் உள்ளது. பல பிரச்சனைகள் உள்ளன.
அதனால் நான் புறப்படுகிறேன் என்று தினேஷ் கூறினார். இது என்ன, எனக்கு பரிசா என்று நன்றி கூறிவிட்டு அருமையாக இருக்கிறதென்று கூறி பக்கத்தில் நின்றிருந்த தனது ஊடகச் செயலாளர் லலித் ரோஹன லியனகேவிடம் கையளித்து இப்படி கூறினார். பாருங்கள் ரோஹன, இப்போதெல்லாம் நாங்கள் திருமண நிகழ்வுகளில் கலந்து கொண்டால் எங்களுக்கும் பரிசுகள் கிடைக்கின்றன என்று தினேஷ் கூறிய கதையின் அர்த்தம் என்னவென்று புரிந்து கொள்ள ரோஹனவுக்கு சிறிது நேரம் சென்றுள்ளது. சார் சொன்ன கதையின் அர்த்தம் புரிகிறதா? ஒரு எம்பி சொன்னாரல்லவா, தாங்கள் போகுமிடமெல்லாம் பொதுமக்கள் அவர்களுக்கு பரிசளிக்கிறார்கள் என்று. திருமண வீட்டிலிருந்தும் தங்களுக்கு பரிசு கிடைக்கிறதாம் என்று அவர் கூறியிருந்தார். பிரதமரும் அதைத்தான் இப்போது ஞாபகப்படுத்தினார் என்று லலித் கூறும்போது அங்கிருந்த ஊடகவியலாளர்களுக்கு சுனில் ஹந்துன்னெத்தி கூறிய கதைதான் நினைவுக்கு வந்ததாம். அன்று மதியம் பல அரசியல்வாதிகள் திருமண விழாவிற்கு வந்திருந்தனர். நிரோஷன் பெரேரா, ரவி கருணாநாயக்க, ரஞ்சித் சியபலாபெட்டிய, திலித் ஜெயவீர, ஹர்ஷ டி சில்வா, ரமேஷ் பத்திரன உள்ளிட்ட பல அரசியல்வாதிகள் ஷியாமுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துச் சென்றுள்ளனர். ரமேஷ் வந்ததும் அவரை சந்தித்த பத்திரிகையாளர்கள் குழு, இப்போது என்ன நடக்கிறது? மொட்டு கட்சி தனியாக கேட்குமா? ரணிலை ஆதரிப்பீர்களா என்றெல்லாம் கேட்டுள்ளனர். இருப்பினும் ரமேஷுக்கு அது பற்றி சரியான பதில் சொல்லும் அறிவு அப்போது இருந்திருக்கவில்லை. இதேவேளை புதிய கூட்டணியின் எதிர்கால அரசியல் செயற்பாடுகள் தொடர்பில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அனுர பிரியதர்ஷன யாப்பா, நிமல் லன்சா தலைமையில் பொதுஜன ஐக்கிய பெரமுனவின் பொதுச் செயலாளர் ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண உள்ளிட்ட குழுவினர் புதிய கூட்டணியை உருவாக்கும் பணிகளில் கவனம் செலுத்தினர். இந்த ஒப்பந்தத்தில் விரைவில் கையெழுத்திட விரும்புகிறோம், லசந்த பேச்சைத் தொடங்கினார். ஆமாம், அதை விரைவுபடுத்துவோம். அப்போது புதிதாக இணையும் கட்சிகளுக்கு நல்லது என அனுர யாப்பா தெரிவித்தார். புதிய கட்சிகள் ஒன்று சேரும்போது நிர்வாக சபையை அமைத்து தலைவரை விரைவில் நியமிக்கலாம் என்று லென்சா கூறினார். இதற்கிடையில் பல அமைச்சர்கள் பாராளுமன்ற லொபியில் தற்போதைய அரசியல் தகவல்கள் குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்து கொண்டிருந்த அமைச்சர் நிமல் சிறிபால, ஜனாதிபதி தேர்தலுக்கு அனைவரும் தயாராகிவிட்டீர்களா என்று சிரித்துக் கொண்டே கேட்டார். தேர்தலெல்லாம் தேவையே இல்லை, இப்போதே Facebook ஊடாக பலரும் தெரிவு செய்யப்பட்டுவிட்டனர் என்று அமரவீர கூறினார். ஆம், இன்று நாட்டை கட்டி எழுப்ப எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் செய்து காட்டுகிறோம் என்றார்கள். ஆனால் அப்போது பொறுப்பெடுங்கள் என்று கூறிய போது தப்பி ஓடினார்கள் என்று ஷாமர் சம்பத் குறிப்பிட்டுள்ளார். இம்முறை அதிக வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். சில வேட்பாளர்கள் தங்களை மிகவும் சுத்தமான தலைவர்கள் என்று நினைக்கிறார்கள் என்று துமிந்த திசாநாயக்க கூறி உரையாடலில் கலந்து கொண்டார். சித்தாலேப்ப தலைவரும் கேட்கிறார். அதனால் நாம் குழம்பத் தேவையில்லை ஜகத் புஷ்பகுமார சொன்னதும் அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். இதற்கிடையில் ஜனாதிபதி ரணிலை சந்திக்க வந்த அமைச்சர்கள் குழு அமைச்சர் விஜயதாச அமைச்சரவையில் இருக்கும்போதே ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுவது குழப்பம் விளைவித்துள்ளனர். முடிவெடுப்பதற்கான முன்மொழிவு கூட முன்வைக்க பேசப்பட்டுள்ளது. ஆனால் அமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா செய்தால் நான் ஏற்றுக்கொள்வேன்.
தவிர அவரை அகற்ற அவசரப்பட வேண்டிய அவசியமில்லை என ஜனாதிபதி ரணில் தெரிவித்தார். ரணிலை ஜனாதிபதியாக்க தானும் தலையிட்டதால் தனக்கும் அமைச்சர் பதவியை வகிக்கும் உரிமை உண்டு என்று விஜேதாச கூறியுள்ளாராம். கதை எப்படி இருக்கிறது பாருங்கள். அதிகாரத்திற்காக உரிமைகளை எப்படி வைத்திருக்கிறார்கள். அதுதான் அரசியல். ஒவ்வொருவருக்கும் கடந்த வார இறுதி நிம்மதியாக இருந்திருக்கும். ஏனென்றால் நேற்று திங்கட்கிழமை முதல்தான் அரசியல் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.